திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஆஹ் பிடியதனுருகுமை கொளமிகு கரியதே வடிகொடுதனதடி வழிபடும் அவரிடர் கடிகண பதிவர அருளினன் மிகு கொடை வடிவினர் வாயில் வழி வலமுறை இறையே. திருச்சிற்றம்பலம்.
அம்பலம். இன்றைக்கு நாங்கள் படிக்க போறது சிவஞான பாடிய விளக்கம். இளைஞருக்கு தி கி நாராயணசாமி நாயுடு. சமாஜ பாடிய வெளியீட்டிலுள்ள திரு வி கா அணிந்துரைய தழுவிய எளிய நடை. உலகு, உயிர், கடவுள் என்ற மூன்றும் என்றும் இருப்பன. உலகு மாறுதல் அடையும் அழியா நிலையான உள்பொருள், உயிர் அறியாமை கலந்த அதாவது விரவிய அறிவாகிய உள்பொருள், கடவுள் அறியாமையே இல்லாத முழு அதாவது முற்று அறிவுடைய உள்பொருள். இம்மூன்றில் கடவுள் கட்டில்லாத முழு அறிவுடையது. ஆதலால் அகது அங்கு இங்கு எனாதபடி எங்கு நீக்க மர நிறைந்ததும் எல்லாவற்றையும் கடந்து நிற்கும் தன்மையை தன்மையுடையது. எங்கும் உள்ள கடவுளை விடுத்து உலகும் உயிரும் பிரிந்து தனியே நிற்பதில்லை. இரண்டும் கடவுளின் அகண்டத்திலே கலந்து நிற்கும். உயிருக்கு உலகும் கடவுளும், கடவுளுக்கு உலகும் உயிரும் வேண்டும். உலகும் உயிரும் இல்லை எனில் கடவுளும் தேவையில்லை. உலகை கொண்டே கடவுள் உயிருக்கு நலன் செய்து உயிரை தன்னை போல் ஆக்குதல் வேண்டும். முப்பொருளும் இப்படி ஒன்றுக்கு ஒன்று நீங்கா தேவையாய் இன்றியமையாதனவாய் இருக்கின்றன. முன்னாளில் வாழ்ந்த மக்கள் முதலில் உலகு, பின் உயிர், இதற்கு பின் கடவுள் உண்மையை படிப்படியாக கண்டிருப்பார். இம்மூன்று பொருள்களில் எங்கும் உள்ள கடவுள், உலகு, உயிர் கலந்து நிற்பதை அவர்கள் நாடளவில் உணர்ந்திருப்பார்கள். இந்த கலப்பே பின்னாளில் அத்துவிதம் என்று சொல்லப்பட்டது. முப்பொருள் அத்துவிதம் அதாவது கலந்து நின்ற தன்மை பற்றி ஆராய்ச்சி வளர வளர பலதுற கருத்து வேற்றுமைகள் தோன்றின. அவைகளில் பல நூல்களாகி உலவுகின்றன. அவைகளால் சில சமயம் நன்மைகளும் சில சமயம் தீமைகளும் விளைகின்றன. காய்தல் உவத்தல் இன்றி நடு நின்று உண்மை காண ஆய்வோருக்கு நல்ல பயன்களும் மற்றவர்களுக்கு தீய பயன்களும் விளைகின்றன. தத்துவ அதாவது மெய்ப்பொருள் விதை முதல் முதல் நம் நாட்டில் தான் விதைக்கப்பட்டது. தத்துவ மெய்ப்பொருள் விதை முதல் முதல் நம் நாட்டில் தான். இந்த உண்மை வரலாற்றுக்கு கண்ணரு கண்ணருக்கு நன்கு விளங்கு. நம் நாட்டில் நாவலர் தீவு என்ற பெயர் வரலாற்றுக்கு காலத்துக்கு முற்பட்டு மிக பழைய காலத்தில் ஏற்பட்டது. வாசிங்க.
இத்தீவு வாழ்வு இத்தீவில் வாழ்ந்த மக்களின் ஆத்ம சக்தி பெற்றவர் சித்தர் எனப்படுவர். அவர் கண்ட முடி முடிவே சித்தாந்தம் என்பது. அதாவது திரு வி கே நூல் சித்த மார்க்கம் பார்க்க. சித்தாந்தம் ஒரு காலம் உலகம் முழுவதும் பரவி இருந்தது. இன்று உலகத்தில் நிலவும் சமயங்கள் அனைத்தும் அதன் சிதைவுகளே ஆம். சிதைவுகள் ஒவ்வொரு இடத்தில் ஒவ்வொரு வித வித பெயர் பெற்று நிற்கின்றன. சித்தாந்தம் இடைநாளில் தான் பிறந்த நாட்டில் வடபகுதியில் வேதாந்தம் என்று என்றும் தென்பகுதியில் சித்தாந்தம் என்றும் விளங்கியது. பின் இரண்டு வெவ்வேறாக கருதப்பட்டு வாத போர்களும் நிகழ்ந்தன. நம் நாட்டு மொழிகளுள் வடமொழி தென்மொழி இரண்டும் மிக பழமையானவை. இவற்றில் மிக பழமையாக உள்ள நூல்கள் முறையே வேதம், தொல்காப்பியம் ஆகும். பழைய இருக்கு வேதத்தில் இயற்கை கூறுபாடுகளும் உயிர் வளர்ச்சியும் கடவுள் இயல்பும், தொல்காப்பிய பொருட்கள் அதிகாரத்தில் இயற்கை நிலக்கூறும் இன்பமும் ஓர் அறிவு உயிர் முதலியனவும், களி களி கந்தளி கடவுள் கந்தளி கடவுள் நிலையும் சொல்லப்பட்டிருக்கின்றன. வடமொழி வேதம் நாளுக்கு நாள் பெருகி அதில் புகுந்த ஞான பகுதியாகிய உபநிடதம், அதாவது வேதாந்தம், உலகைக் கவர்ந்து பெரு பெருகிற்று. பலர் அதில் படித்து ஆழம் காண வியாசர் தம் நூல் அறிவால் வேதாந்தம், அதாவது பிரம்மசூத்திரம் எழுதினார். அதற்கு பேரை பேரை பாடியம்
பேருரை பேருரை
பேருரை பாடியம், அதாவது பாடியம் கள் பலரால் எழுதப்பட்டன.
இல்ல பேரு பேருரைகள் பலரால் எழுதப்பட்டன.
அவை ஆ
உம்
பேருரைகள் பலரால் எழுதப்பட்டன. இவை தோற்றுவதற்கு முன் ஒரே கருத்தில் வேதாந்தம் அறிஞரால் கொள்ளப்பட்டு வந்தது. பேருரைகள் தோன்றிய பின்னர் வேதாந்தத்தில் ஒருமை நோக்கம் நாளடைவில் பாழ்படலாயிற்று. சிவாத்துவ விதம், கேவலாத்துவ கேவலாத்துவிதம், வசிட்டாத்துவிதம், துவிதம், விசிட்டாத்துவிதம், துவிதம் என்று வேத வேதாந்த உலகில் கிளைகள் பிரிந்தன.
சிவாத்விதம். உம் விசு விசித்தாத்விதம்.
அவைகளின் மீது செடி கொடிகளும் தூறுகளும் படர்ந்தன. பேருரைக்காரர்கள் பெயரால் மடங்களும் தோன்ற தொன்று தொட்டு வழங் வழங்க வழக்கங்களும் சம்பிரதாயமும் ஏற்பட்டன.
ஒன்று தொட்ட
அவைகளை ஒட்டி வேதா வேதங்களும் பிண வாதங்களும் பிணக்குகளும் எழுந்தன.
வாதங்களும்
மூலத்தின் ஒருமை மக்களின் உள்ளத்தை விட்டு இழிந்து வீழ்ந்தது. உரையின் தன்மை மேல் எழுந்து ஆட்சி புரிந்தது. உரைக்காரர்கள் மீது பழி சுமத்துவது அறியாமை. அவர்கள் தம் காலத்துக்கேற்படி உரைகள் எழுதினார்கள். அவைகளை ஒட்டி ஏற்பட்ட மடங்களும் பிறவும் பழிக்கு உரியன ஆகும். உயர்திணை உலகம் என்றும் ஒரு தன்மையாயிருக்காது. அதன் கண் கருத்து வேற்றுமை நிகழ்வது இயல்பு. சில சமயம் மூன்று பொருள்களின் ஒன்றை விட்டு ஒன்று ஒன்றை விட்டு மற்றொன்றை உலகம் கொள்ளும். அதனால் வாழ்வும் குலையும். அக்காலத்து சான்றோர் தோன்றி உலகம் கைவிட்ட ஒன்றை வலியுறுத்தி செல்வர்.
ஒரு சமயம் நம் நாட்டவர் உலகை மறந்து வாழ்வை வெறுத்து கடவுள் பெயரால் வேதத்தின் பெயரால் கொலை வேள்வி செய்தனர். எளிதில் வீடு பேறு எய்தலாம் என்ற உறுதி மக்களிடையே நிலை பெற்றது. அந்நாளில் புத்தர் தோன்றி உலகியலின் பெருமையை பலப்படுத்தி கொல்லா அறத்தின் சிறப்பை உயிர்களுக்கு கூறினார். கடவுள் கடவுள் என்று வாயால் பேசி வெறி கொண்டு தீச்செயல் செய்து வந்த மக்கட்கு கடவுள் உபதேசம் செய்ய புத்தர் முன்வரவில்லை. அக்கால போக்குக்கு கடவுள் உபதேசம் தேவையற்றது என்று அவர் கருதினார் போலும். காலநிலை நோக்கி கடவுள் உண்மையை வலியுறுத்தாது புத்தர் சென்றதால் அவர் வழி வழி வந்த சில அறநெறி நிற்பதில் கருத்து செலுத்தாதது கடவுள் உண்மையை மறுப்பதில் மட்டும் கருத்தை செலுத்துபவர் ஆயினர். அப் அவர் பிரச்சாரத்தில் நாத்தியம் பரவிட்டு அதை கடிய சங்கரர் தோன்றினார். புத்தர் பெயரால் அறிவற்ற, அதாவது சடம் பொருள் உண்மை மட்டும் வலியுறுத்தப்பட்டு அறிவாகிய கடவுள் உண்மை மறுக்கப்படுவதை சங்கரர் கண்டார். மக்கள் உள்ளத்தில் அறிவாகிய கடவுள் உண்மை உள உலவாது சடத்தின் உண்மை ஒன்றே நிலவியதால் மக்கள் மனநிலையை மாற்ற அறிவாகிய கடவுள் ஒன்றே உண்மை என்றும் அறிவுக்கு வேறாக நிப்பாட்டுவோம்.